நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you
இதனால் கோவிலுக்கும் அருவிகளில் குளிப்பதற்கும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை நாட்களுக்கு இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக திருப்பூர் மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாக திருமூர்த்தி மலை பஞ்சலிங்க அருவி உள்ளது. இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். வெளி மாவட்டத்தை சார்ந்த சுற்றுலா பயணிகளும் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை முதல் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை ஒட்டியுள்ள மேல்குருமலை, குருமலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடுமையான மழை பெய்ய தொடங்கியது. இதன் காரணமாக நேற்று மாலை முதலே திருமூர்த்தி மலை பஞ்சலிங்க அருவி மற்றும் அமணலிங்கேஸ்வரர் கோவில் பகுதிக்கு பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. மேலும் நீர்வரத்து குறித்து அதிகாரிகள் கண்காணித்து வந்தனர். இன்று அதிகாலையில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அருவி முழுவதும் வெள்ளத்தால் சூழ்ந்தது. அதேபோல் அருவியின் கீழ்ப்பகுதியில் உள்ள மும்மூர்த்திகள் உள்ள அமணலிங்கேஸ்வரர் கோவில் முழுவதுமாக கோவில் முழுவதுமாக வெள்ளத்தால் சூழப்பட்டு கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இன்று முதல் அருவிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்து குறைந்த பின் அனுமதிக்கப்படுவதாக கோவில் நிர்வாகத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே இருக்கக்கூடிய திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மோகன்.